கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை இந்த வேளைகளில் தெரிவிக்கிறேன். தீர்க்க தரிசனத்தின் ஏழு விதமான சிறப்பம்சங்கள் என்ற தலைப்புகளிலிருந்து ஆரம்பத்திலே நாம் எல்லாருக்கும் தேவன் தீர்க்க தரிசனத்தினாலே வெளிப்படுத்துகிறார். அவைகளை நாம் அறிந்து கொள்ளுகின்ற எண்ணங்கள் இல்லாமல் இருக்கிறோம். அதாவது மாம்ச இச்சைகளில் இருப்பதினால் அவர் நமக்கு வெளிப்படுத்துகின்ற தரிசனங்களை உணர்ந்து கொள்ளுகின்ற எண்ணங்கள் நமக்கு இல்லை என்பதை குறித்து தியானித்தோம். இரண்டாவது, தீர்க்க தரிசனங்கள் மூன்று காலங்களாக பிரிக்கலாம் என்று சொல்லி கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் என்கின்ற அந்த மூன்று காலங்களை குறித்தும் தியானித்தோம். அடுத்ததாக தீர்க்கதரிசிகளின் விதங்கள், பெரிய தீர்க்கதரிசி, சிறிய தீர்க்கதரிசி, அல்லது ஒரு தீர்க்கதரிசிக்கே இரண்டு மூன்று விதங்களிலே, அதாவது அரசியலை பற்றி தீர்க்க தரிசனம் சொல்லுவது, இரண்டாம் வருகையை பற்றி தீர்க்க தரிசனம் சொல்லுவது, அல்லது மற்ற மூன்று இரண்டு மூன்று துறைகளிலே தீர்க்க தரிசனம் சொல்லுவதாக குறித்து தியானித்தோம். எனவே அது ஒரு தீர்க்க தரிசன விதங்கள். இருக்கிறதுலே ஒரு மேலான தீர்க்கதரிசி என்பது என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை குறித்து பிரசங்கிக்கின்ற தீர்க்கதரிசி ஒரு பெரிய தீர்க்கதரிசி என்பதை குறித்தும் தியானித்தோம். அடுத்ததாவது நமக்கு விரோதமான தீர்க்க தரிசனங்கள் என்கின்ற காரியங்களிலே என்ற தலைப்புகளிலே சாப தீர்க்க தரிசனம், எச்சரிக்கையின் தீர்க்க தரிசனம், நமக்கு விரோதமாக ஒருவேளை நாம் தீயவர்களாக இருப்போமானால் நமக்கு விரோதமாக சொல்லுகின்ற காரியங்களை நாம் தீர்க்கதரிசியாக எடுத்துக்கொள்வதில்லை என்பதை குறித்து தியானித்தோம். அடுத்ததாக தீர்க்க தரிசனம் ஒரு ஆணி வேராக செயல்படுகிறது. ஆணி வேர் என்றால் என்ன அப்படின்னா, தீர்க்க தரிசனம் எல்லா துறைகளிலும் ஊழிய ஊழியர்கள் மத்தியிலே அப்படின்னா ஒரு தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலர்கள் மத்தியிலும் வெளிப்படுகிறது, போதகர்கள் மத்தியிலும் வெளிப்படுகிறது, மெய்ப்பர்கள் மத்தியிலும் வெளிப்படுகிறது என்று ஐந்து விதமான ஊழியத்திலும் அது கிரியை செய்கிறது என்பதையும், அதே போன்ற ஆவிக்குரிய வரங்களிலும் தீர்க்க தரிசனம் கிரியை செய்கிறது என்பதை குறித்தும் நாம் தியானித்தோம். இப்பொழுது இவைகள்லாம் ஒரு பொதுவான ஒரு நிலைகளிலே எந்தெந்த விதங்களிலே வருகிறது என்பதை குறித்து இது இதற்கு முன்பு தியானித்தோம். இப்போ தீர்க்க தரிசனத்தின் ஏழு விதமான சிறப்பு அம்சங்களிலே மொத்தம் ஏழு விதமான காரியங்கள் உண்டு, ஏழு விதமான தரிசனங்கள் உண்டு. அந்த ஏழு விதமான தரிசனங்களை குறித்து இப்பொழுது முதலாவது கூறுகிறேன்.
வேத எழுத்துக்களின் தரிசனம், ஓமை தரிசனம், போதக தரிசனம், நிழலோட்ட தரிசனம், சொப்பன தரிசனம், தேவ வார்த்தையின் தரிசனம், முகமுகமான தரிசனம் என்று ஏழு விதமான தரிசனம் இருக்கிறது. முதலாவது வேத எழுத்துக்களின் தரிசனம், இரண்டாவது ஓமை தரிசனம், மூன்றாவது போதக தரிசனம், நான்காவது சொப்பன தரிசனம், ஐந்தாவது நிழலோட்ட தரிசனம், ஆறாவது தேவ வார்த்தையின் தரிசனம், ஏழாவது முகமுகமான தரிசனம். இந்த ஏழு தரிசனங்களிலே முதல் மூன்று தரிசனம், அதாவது வேத எழுத்துக்களின் தரிசனம், ஓமை தரிசனம், போதக தரிசனம். இப்போ உங்களுக்கு ஸ்கூலில் எப்படி நம்ம சொல்கிறோம், மிடில் கிளாஸ், ப்ரைமரி, அப்புறம் மிடில் கிளாஸ், செகண்டரி அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்டாக பிரிக்கிறோம் இல்லையா? ஒன்றிலிருந்து அஞ்சு, அஞ்சிலிருந்து ஆறுலேருந்து எட்டு, ஒம்பது, பத்து, அடுத்ததாவது பதினொன்றாம் பதினொன்றாவது பன்னெண்டாவது அப்படின்னா பதினொன்றாவது பன்னெண்டாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படின்னு பிரிக்கிறோம். அதுக்கடுத்து காலேஜ்னு சொல்கிறோம். இது மாதிரி ஒரு வகுப்பு வாரியாக ஒரு மூன்று பிரிவாக இதுலேயும் பிரிக்கலாம். அது என்னென்ன அப்படின்னா, முதலாவது வேதாகம தரிசனம், அதாவது வேத எழுத்துக்களின் தரிசனம், ரெண்டாவது ஓமை தரிசனம், மூன்றாவது போதக தரிசனம். இந்த மூன்றை வந்து ஒரு பிரிவாக பிரிக்கலாம். அடுத்த ரெண்டு தரிசனம், நான்காவது ஐந்தாவது தரிசனம் என்ன? ஒன்று சொப்பன தரிசனம், இன்னொன்று நிழலோட்ட தரிசனம். இந்த ரெண்டு தரிசனத்தையும் ஒரு மிடில் லெவலில் பிரிக்கலாம். அதாவது ஒரு டிகிரி லெவலில் ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூங்கிற மாதிரியான அளவுக்கு பிரிக்கலாம். அடுத்ததாவது ஒரு காலேஜ் லெவலில் பிரிக்கிறது. இது நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன். ஆக மொத்தம் ஒரு மூன்று பிரிவாக பிரிக்கலாம். அடுத்ததாவது ஆறாவது ஏழாவது தரிசனங்கள், அதாவது தேவ வார்த்தையின் தரிசனம், முகமுகமான தரிசனம், இவை இரண்டையும் ஒரு காலேஜ் லெவலில் பிரிக்கலாம். அப்படின்னா மூன்றாவது தொகுப்பாக பிரிக்கலாம். இப்போ இந்த மூன்று தொகுப்புகளை ஏன் இப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லா விதங்களிலும் தேவன் வெளிப்படுறாரு. ஆனால் நாம் எதிர்பார்க்குற விதங்களில் தேவன் வெளிப்படுவது இல்லை. எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, தேவன் என்னிடத்துல முகமுகமாக வெளிப்படணும், முகமுகமாக வெளிப்படணும், ஆண்டவர் என்னோட பேசணும், ஆண்டவரை நான் நேராக பார்க்கணும். இப்படி தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறது உண்டு. அப்போ தான் நான் திருந்துவேன், அப்போ தான் நான் இயேசுவை நம்புவேன் அப்படின்னு நினைக்கிற எதிர்பார்ப்புகள்லாம் உண்டு. அதுக்காக நாம் எதிர்பார்க்குற விஷயங்களில் தேவன் வெளிப்படுவார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சில பேருக்கு அப்படியும் வேதத்தில் வெளிப்படுத்தினதும் உண்டு. அதாவது அவருடைய தீர்மானத்தின் நிமித்தமாக தானே தவிர நம்மளுடைய தீர்மானம் என்பது கிடையாது.
ஆனால் அவருடைய மகத்தான ஒரு தீர்மானம் என்ன அப்படின்னா, நம்மளெல்லாம் ரட்சிக்கப்படணும், நம்மெல்லாம் திருந்தணும், நம்மெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக மாறணும். அதுதான் அவருடைய அனாதி தீர்மானம், அனாதி சித்தம். அதற்காக தேவன் பல விதங்களில் நம்மளிடத்துல பேசுகிறார், உணர்த்துறார். எனவே அடிப்படை மூன்று காரியங்கள். முதலாவது என்ன அப்படின்னா வேத எழுத்துக்களின் தரிசனம், இரண்டாவது போதக தரிசனம், சாரி ரெண்டாவது உண்மை தரிசனம், மூன்றாவது போதக. இந்த இந்த அடிப்படையான காரியங்கள் இந்த மூன்றில் முதலாவது தேவன் பேசுகிறார். சரி, இதில் முதலாவது வேத எழுத்துக்களின் தரிசனம், அதாவது வேதாகம தரிசனம் என்பதை குறித்து நாம் சில காரியங்களை பார்க்கலாம். இப்போ வேத எழுத்துக்களின் தரிசனம், வேதத்தை தரிசனமாக நினைக்கிறவங்க ரொம்ப குறைவான பேர். எல்லாரும் வேதத்தை தரிசனமாக நினச்சிட்டாங்கன்னா எல்லாரும் அதி சீக்கிரத்திலே ரட்சிக்கப்பட்டுருவாங்க. ஆனால் ரட்சிப்புக்கு தடையாக இருக்கிறது, நம்ம ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிறது பைபிள் படிக்கிறது இல்லை. வேதத்தில் வேதத்தின் நிமித்தமாக தேவன் என்னோடத்துல பேசுகிறார் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறது கிடையாது. இதுதான் இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் கிறிஸ்தவர்கள் கூட சாட்சி இல்லாமல் வாழ்கிறோம், பரிசுத்தம் இல்லாமல் வாழ்கிறோம், ஒரு பரலோக ராஜ்யத்தை ஆதாயப்படுத்துகிற அந்த சிந்தனை இல்லாமல் வாழ்கிறோம். எனவே வேத வேதாகமே ஒரு தரிசனம் தான். எனவே வேதத்தை நம்ம படிக்கிறப்ப நம்ம நிறையா விஷயங்களை உணரணும், தேவனுக்கு சித்தமான காரியங்களை புரிஞ்சு நம்ம தெளிவுபடணும், அதில் நாம் சாட்சியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கும் உருவாகுவது அவசியம். அதுவே ஒரு பெரிய எழுப்புதல், அதுவே மற்றவர்களை ரட்சிப்புகளாக வழி நடத்துகின்ற ஒரு பெரிய ஆயுதம் என்று கருதணும். ஆனால் மற்றவர்கள் ரட்சிப்புகளாக வந்துடுவாங்க. எனவே நாம் முதலாவது சாட்சி இல்லாதனால அல்லது வேதத்தை படிக்காமல் அதிலிருந்து உணராமல் இருக்கிறதுனால தான் நம்ம பல விஷயங்களில் தேவன் எங்கிருந்து பேசுகிறாருன்னே தெரியாத ஒரு புரிதல் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். முதலாவது வேதத்தை தரிசனமாக நினைப்போம். அந்த வேத தரிசனம் நம்மளை இன்னும் ஒரு பரிசுத்தவான்களாக மாற்றும் என்பதை உணர்வோம். இப்போ இதில் வந்து சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்கிறாரு, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தான் பாக்கியவான்கள். கடவுளுடைய வேதத்தை நம்ம படித்து இந்த வசனத்தில் நடந்தாவே நாம் பரலோகராஜ்யம் சொல்லுவோம், இந்த வசனத்தில் நடந்தாவே நம்ம பாக்கியவான்கள் என்ற ஒரு தீர்க்க தரிசன சிந்தனைகள் நமக்குள்ள அவசியம். அப்படி நம்ம எப்போ நம்ம நினைக்கிறோமோ அதுதான் உண்மையாகவே நம்மளை பரிசுத்தவான்களாக மாற்றுது, நமக்கு ஒரு பிளஸ்ஸிங்காக காணப்படுது. எனவே நம்ம வேதத்தை தியானிப்போம். அடுத்ததாவது பார்க்குறப்ப அப்படியே வேதத்தை நம்ம படிக்கிறவர்களாக இருந்தோம்னா அதில் ரொம்ப முக்கியமாக என்ன நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஆசீர்வாதமான வசனங்களையே எதிர்பார்த்து வாழ்கிற ஒரு குணம் உண்டு. என்ன ஆசீர்வாதமான வசனங்கள்? உதாரணமாக ஆதியாகமம்ல பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை தியானிப்போம்.
ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார் என்பதே. ஆமென். இந்த இடத்துல உள்ள ஆசீர்வாதமான வசனங்களை தான் நம்ம அனுதினமும் வேதத்திலிருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி தேவன் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா, என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா, என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே போல் யோசுவா ஒன்றாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தில் யோசுவாவுக்கு சொல்லப்பட்டது போல, மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன் என்று ஒவ்வொரு விஷயங்களை சொல்லப்படும் பொழுது நமக்கு என்னன்னாக்கா அந்த அந்த மாதிரியான ஆசீர்வாதங்களான வார்த்தைகளை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அனுதினமும் போதகர் கூட பிரசங்கிக்கப்படும் பொழுது இந்த வசனங்கள்லாம் பிரசங்கிக்கப்படும் பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை உண்டாக்குது. மற்றபடி இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, கர்த்தருக்கு பயந்துரு, கர்த்தர் இப்படி எரிச்சல் உள்ள தேவன், கர்த்தர் சமாதானத்தை உண்டு பண்ணணுன்னாக்கா இப்படியெல்லாம் நம்ம நடக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனைகளை நம்ம சொன்னோம்னாக்கா அது அவங்களுக்கு ஏற்றுக்கொள்கிற தன்மைகள் இருப்பது இல்லை. எனவே நாம் ஆசீர்வாத தரிசனத்தை தான் எல்லா இடங்கள்லையும் எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி யோசுவாவில் சொல்லப்பட்டது போல், ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டது போல். இப்போ ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொல்கிறார். என்னன்னாக்கா யாத்ராம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் பாருங்க. யாத்ராகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வே, நீ செல்லும் இடம இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன். இப்போ இந்த இடத்துல ஆசீர்வாதத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கிறோம். என்ன ஆசீர்வாதம்? நீ செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன்னு நினைக்கிறோம். அப்போ எனக்கு சத்துருக்கள்லாம் நான் முதுகாட்ட பண்ணுவேன், சத்துருக்கள்லாம் முறியடிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள வசனம் சொல்கிறாரு, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வரணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு எச்சரிப்பு இருக்கும். அப்போ நம்மளை ஒரு பக்குவப்படுத்துகின்ற வசனங்களை நம்ம பார்க்கறது கிடையாது. அதான் அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன். முதலாவது நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கணும், சத்தியவான்களாக மாறணும், நியாயப்பிரமாணங்களை கடைபிடிக்கிறவர்களாக இருக்கணும், நீதிக்கு எதுவான காரியங்களை யோசிக்கிறவர்களாக இருக்கணும். இப்படி யோசிக்கலைன்னா நம்மளை அனுதினமும் என்ன பண்ணுறாரு, பயப்படும் பயத்தை உனக்கு முன்பு செல்லும்படி செய்வேன், நம்மளை கண்டித்து உணர்த்துறார். அப்போ நம்ம பக்குவப்பட்ட பிறகு நமக்கு விரோதமாக யாரும் நிற்கிறது இல்லை. ஏன்னா நம்ம கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவரவர்கள் ரட்சிக்கப்படுற, அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு எந்த ஒரு விரோதிகளும் இல்லாமல் தேவன் பாதுகாக்கிறார். எனவே வேதத்தை முறைப்பிரகாரமாக நமக்கு ஒரு ஆசீர்வாத வசனங்கள் மாத்திரம் தேவன் கொடுக்கறதில்ல, அதோட நமக்கு ஒரு கட்டளை ஆர்டர்கள் வசனங்களை கொடுக்கிறார். எனவே நிறைய பேர் வந்து வேதத்தை வந்து முக்கியமாக அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நியூ இயர் டைமில் மட்டும்தான் வேதத்தை வேதத்தினுடைய வாக்குத்தத்த வசனங்களுக்காக எதிர்பார்க்குறவங்க இருப்பாங்க. அதனால் அன்றைக்கி தான் சர்ச்சைக்கே போகிறவங்க கூட இருப்பாங்க. இப்போ வாக்குத்தத்த வசனங்களுக்காக போகிறதுனால அந்த வருஷம் முழுவதும் நமக்கு ஆசீர்வாதம் இருப்பது கிடையாது. அதை நம்ம உணரணும். எத்தனையோ பாஸ்டருங்க, எத்தனையோ ஊழியக்காரங்க இதை குறித்து பலமுறை சொல்லி, ஏன் ஒவ்வொரு சபைகளிலும் அதை குறித்து எச்சரிச்சுட்டு அந்த வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்தாலும் இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுற குணாதிசயங்கள் தான் நிறையா கிறிஸ்தவ பிள்ளைகள் மத்தியில் இருக்கும். அந்த வாக்குத்தத்த வசனங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர மற்றபடி அவங்க சொல்கிறத உபதேசிக்கிறத ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நீ கொடுத்தா போதும் அப்படிங்கிற எண்ணங்களில் தான் இருப்பாங்க. சரி, அதோட அந்த வாக்குத்தத்த வசனங்களுக்காவது ஒரு ஆயத்தப்படுத்துகிறாங்கன்னா அதுவும் கிடையாது. ஒரு சில நாட்கள் அது படிப்பாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க, மூணாவது நாள் சில பேர் குப்பையில் போட்டதும் உண்டு, சில பேர் எங்கேயாவது பைபிளில் பைபிள் ஓரத்தில் எங்கேயாவது வச்சதும் உண்டு, இல்லை செவுத்துல அதை அப்படியே ஸ்டிக்கர் போட்டு ஒட்டினது உண்டு. சில பேர் எங்கே வச்சோன்னே தெரியாமல் இருப்பாங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டுகளை நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஒரு ஒழுங்கு என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் அந்த ஒரு வசனத்தை தினம் தினம் தியானிச்சு ஆண்டவரே இந்த காரியங்களில் என்னை பக்குவப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிற அந்த குணங்கள் கூட நமக்கு இருக்கிறது. அதனால் அப்போ அந்த வேத வசனங்கள் அந்த இடத்துல நமக்கு பலிக்கிறதும் கிடையாது. அப்படின்னா நம்ம அதில் நடந்தால் தானே நமக்கு ஆசீர்வாதம். அதை விட்டுட்டு ஒரு மாதம் சில பேர்லாம் ஒரு மாதத்துக்குள்ளே அந்த ஏதாவது நடுவில் துக்கம் வந்தாலோ ஒரு பிரச்சனை வந்தாலோ அதற்கடுத்து அவங்களுடைய மனநிலை எப்படி போயிடுது அப்படின்னா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் வாக்குத்தத்த வசனத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. வாக்குத்தத்தங்கிறது தேவன் சொன்ன ஒவ்வொரு வசனங்களும் ஜீவனுள்ள அளவும் ஜீவனுள்ள நாளெல்லாம் மறக்காமல் இருக்கிற ஒரு உணர்வுகள் அவசியமாக இருக்கும். ஒரு வசனமே போதும் நம்ம வாழ்நாள் முழுவதுமாக பிரயாணம் செய்வதற்கு. ஆனால் நம்ம ஒவ்வொரு நாட்கள்லையும் வாக்குத்தத்த வசனங்களை தேடிக்கிட்டே இருக்கிறோம். தேடுறது தப்பு இல்லை, ஆனால் அதனுடைய ஒழுங்குமுறைகள்னு இருக்குது. சில பேர்லாம் காலாண்டரில் ஒரு வசனத்தை படிச்சுட்டு அந்த நாளுக்கு அந்த நாள் வசனம் இதுதான் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. கடவுளை பற்றிய ஒரு புரிதல் நமக்கு போதுமான அளவுக்கு இருக்கிறது இல்லை. ஆனால் நம்மளை பற்றிய ஒரு புரிதல் கடவுளுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் எண்ணங்கள் அதிகமாக தான் இருக்குது. இதுலேருந்து நம்ம வெளியில் வர்றது ரொம்ப நல்லது. எனவே எதில் வெளியில் வர்றதுனாக்கா முதலாவது நம்ம கடவுளை பற்றி புரிதல் அவசியம். கடவுள் நம்மளை புரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் நமக்கு அவசியம் இல்லை. அவர் ஏற்கனவே புரிஞ்சு தான் இருக்கிறார். எனவே கடவுளை பற்றி புரிவதற்கு ஒரு அடிப்படை தரிசனம் தான் வேதாகம தரிசனம். நம்ம அனுதினமும் வேதத்தை தியானித்தோமானால் நிச்சயமாக தேவனை பற்றிய ஒரு தரிசன சிந்தனைகள் நமக்குள்ளாக எப்பொழுதுமே காணப்படும். எனவே இதான் வேதாகம தரிசனம். இந்த வேதாகம தரிசனத்தில் பங்குள்ளவர்களாக இருக்கும். இந்த வேதாகம தரிசனத்திலையும் ஏழு தரிசனங்கள் இருக்குது. அந்த ஏழு தரிசனங்களில் வேதாகம தனித்துவ தரிசனம், வேதாகமத்தின் நிமித்தமாகவே ஒருவன் மனம் திரும்புகிறானாக அது வேதாகம தனித்துவ தரிசனம். அல்லது எதிர்காலங்களை குறித்து புரிந்து கொள்ளுகிறானாக்கா அது வேதாகம தனித்துவ தரிசனம்.
இரண்டாவது வேதாகம ஓமை தரிசனம், மூன்றாவது வேதாகம போதக தரிசனம், நான்காவது வேதாகம சொப்பன தரிசனம், ஐந்தாவது வேதாகம நிழலோட்ட தரிசனம், ஆறாவது வேதாகம தேவ வார்த்தையின் தரிசனம், ஏழாவது வேதாகம முகமுகமான தரிசனம். இப்போ இந்த ஏழு தரிசனங்கள் வேதாகமத்திலேயே ஒரு அடக்கம் இருக்குது. இப்போ இவ்வளவு தரிசனங்கள் இருக்குதான்னு குழப்பிக்க வேணாம். இப்போ ஒன்று ரெண்டை பற்றி ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஒன்று ரெண்டுங்கிறது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஜீரோ, அவ்வளோதான். மொத்தம் பத்து எண்கள் தான் இருக்குது. இந்த பத்து எண்களை வச்சு தான் லட்சக்கணக்கான நம்பர்ஸ்களை நம்ம உருவாக்குறோம், கோடிக்கணக்கான நம்பர். அது கூட நம்மளுடைய அறிவு கெட்டின அளவுக்கு தான் நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு மேற்பட்டு கோடி கோடிக்கு கணக்கான எண்களை நாம் உருவாக்க முடியும். ஆனால் நமக்கு தேவையானதோ அல்லது நமக்கு அறிவு கெட்டின ஒரு எண்களோட மட்டும் முடிச்சுக்கிறோம். அப்போ ஒன்று ரெண்டு ஃபஸ்ட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் அப்படின்னா ஒரு சின்ன பிள்ளைகிட்ட திடீர்னு மூன்று நம்பர் நம்பர்களை சொல்லி இது என்ன அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அப்படின்னா அந்த பிள்ளைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுனா என்னென்னு தெரியாது. அப்போ அது நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கிற பட்சத்தில் தான் அந்த நம்பர் தொள்ளாயிரம் ஒம் மூன்று ஒம்பது வந்துச்சுன்னா அதை வந்து அதுவும் மூன்றுனாக்கா நூறு அடிப்படை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் தமிழை பொறுத்தவரைய இந்த எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது அப்படின்னோம்னா அதே மூன்று டிஜிட்ஸில் ஃபஸ்ட் நம்பர் ஒம்போதுன்னு வந்துருச்சுன்னா அது தொள்ள ஆயிரம்ங்கிற கணக்கில் வரும். எனவே இதை படிக்கிற ஒரு அந்த மனப்பக்குவங்கள் அது கண்டினியூவாக நம்ம அதை படிக்கிற பட்சத்தில் தான் நமக்கு அந்த நம்பர்ஸை உச்சரிக்க தோணும். அது மாதிரி தேவ காரியங்களில் நாம் கண்டினியூவாக உணர்ந்து புரிந்து இந்த காரியங்களை அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணங்கள் வரப்படும் பொழுது தான் இந்த தரிசனங்களை பிரிக்கிற அந்த பிரித்து அதை பகுத்தறிகிற தன்மைகள் நமக்கு உண்டாகும். ஃபஸ்ட்டு இது இப்போ நான் சொல்லுகிற ஒவ்வொரு காரியங்களும் பகுத்தறிகிற தன்மைகளை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை இதை நீங்கள் யோசித்து பாருங்கள், தியானித்து பாருங்கள். அப்பொழுது இந்த இத்தனை தரிசனங்களையும் உங்களால் பகுத்தறி புரிஞ்சிக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கிற நாட்களுக்கு பிறகு தான் உங்களிடத்துல தேவன் எந்தெந்த விதங்களெல்லாம் பேசுகிறார் என்பதை கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியும். எனவே வேத எழுத்துக்களின் தரிசனம், அதாவது வேதாகம தரிசனம், அதில் ஒரு ஏழு விதமாக செயல்படுகிறது. இந்த ஏழு விதமான வேதாகம தரிசனத்தில் முதல் வேதாகம தனித்துவ தரிசனம். இந்த தனித்துவ தரிசனம் என்பது என்ன அப்படின்னா, வேதத்தின் நிமித்தமாகவே தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார், வருகின்ற காரியங்களை குறித்து வெளிப்படுத்துகிறார். அதுக்கு நம்ம வேறொரு நபர் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. வேதத்தின் நிமித்தமாகவே நம்ம தெரிகிறோம். இப்போ உதாரணமாக போதகர்கள் இன்னைக்கு வேதத்தின் நிமித்தமாக தெரிந்ததுனால தான் பிரசங்கிக்கிறாங்க. அந்த அதனுடைய அர்த்தங்களை பரிசுத்தாவியானவர் அவர்களுக்கு உணர்த்தப்படும் பொழுது அந்த வேதத்தின் நிமித்தமாகவே அவர்கள் தெரிந்து தெரிந்ததினாலே வருகின்ற காலங்களை குறித்து, எதிர்காலத்தை குறித்து அல்லது வாழ்க்கையினுடைய நடைமுறைகளை குறித்து நமக்கு அனுதினமும் பிரசங்கம் பண்ணுகிறார்கள்.
அப்போ அதை அந்த அந்த தரிசனத்தை நாம் அடைவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ அதிகமாக வேதத்தை படிக்கணும். வேதம் ஒரு அருமையான ஒரு தரிசன புஸ்தகம், தேவனுடைய வார்த்தை அது. அதை நம்ம அலட்சியம் பண்ணிக்கிட்டு டைரெக்டாக பாஸ்டர்டே கேட்டுக்கலாம், டைரெக்டாக நம்ம கடவுளே பேசினா தான் நம்புவேன், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒழுங்கீனமான ஒரு காரியம். இது ஒரு நல்ல பழக்கம் கிடையாது. ஒன்றாவது ரெண்டு படிக்காமையே பத்தாவது படிக்காமையே டைரெக்டாக நான் டிகிரி எழுதுறேன்னா அது எப்படி முடியும்? அப்படி முடிகிறது சாத்தியமா? அது ரொம்ப மிகவும் கடினமானது. பத்து படியை ஒரே டைமில் ஏற முடியுமா? ஒவ்வொரு படியை ஏறப்படும் பொழுது தான் பத்தாவது படிக்கு செல்ல முடியும். அது மாதிரி தான் நம்ம அடிப்படையான விஷயங்களில் தரிசனங்கள் உள்வாங்குகின்ற தன்மைகள் நமக்கு அவசியம். எனவே வேதாகம தனித்துவ தரிசனத்தை குறித்து வேதம் என்ன சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரை வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம். இப்போ இந்த இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் அநேக தேவ வசனங்கள் இரண்டாம் வருகை குறித்தும் இரண்டாம் வருகைக்கு முன்பு நடக்கப் போகின்ற காரியத்தை குறித்தும் இயேசுசாமியானவர் இந்த இடத்துல விளக்கங்கள் கொடுத்திருப்பார். வேதத்தின் நிமித்தமாக நம்ம அதை படிச்சிருப்போம். அப்போ படித்து சில பேருக்கு உணர்வு அதை அதை பற்றி புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இப்போ அதை படித்ததுனால அந்த இரண்டாம் வருகைக்குரிய மனப்பக்குவங்கள் அடைகிறோம் இல்லைங்களா? அது அதுதான் வேதத்தினுடைய தனித்துவ தரிசனம். எனவே இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன். அந்த அதிகாரம் முழுவதுமாகவே தேவனுடைய இரண்டாம் வருகை குறித்து, இரண்டாம் வருகைக்கு முன்பு என்னென்ன நடக்கும், எப்படியெல்லாம் நம்ம நிகழ்வு காரியங்களை பற்றி வரைக்கும் அந்த நாட்களில் என்னென்ன நடக்கும் என்பதை குறித்து அருமையாக சொல்லப்படுகிறது. அதில் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக இருபத்தாறு இருபத்தி ஏழு படிக்கலாம். வானத்தின் சத்துவங்கள் அடைக்கப்படும், அசைக்கப்படும், ஆதலால் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும், ஆதலால் பூமியின் மேல் வரும் ஆபத்து ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்த்திருக்கிறதினால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகும். வருகின்ற நாட்களில் சத்துவங்கள் அசைக்கப்படும், ஆதலால் பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்க்கிறதினால் மனுஷருடைய இருதயமும் சோர்ந்து போகும். அடுத்தது, அப்பொழுது மனுஷகுமாரன் மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தின் மேல் வருகிறதை காண்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப பல உபத்திரவங்கள் ஆன பிறகு அதற்கடுத்தது இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, மனுஷருடைய மனுஷகுமாரனுடைய மிகுந்த வல்லமையான வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தின் மேல் வருகிறதை காண்பார்கள் என்று சொல்றார். எனவே அவருடைய வருகைக்கு முன்பு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. இருபத்தாறில் மாத்திரமில்ல, அதற்கு பின்புள்ள அதே இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் சுமார் பதினோரு வசனத்திலிருந்து பத்து வசனத்திலிருந்து இன்னும் நிறையா அந்த அந்த அதிகாரம் முழுவதுமே சொல்லலாம். எனவே அந்த அதிகாரத்திலேருந்து ஃபுல்லாக வாசிச்சிங்கன்னா நிறையா விஷயங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை குறித்து அருமையாக சொல்லப்பட்டிருக்கும். இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பு நடக்கிற காரியத்தை குறித்து அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம படிக்கிறப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதான் வேதாகமத்தின் தனித்துவ தரிசனம். தனியாக நம்மளா தேவ ஆவியினால் படித்து தியானித்து அதிலிருந்து அதனுடைய அர்த்தங்களை புரிந்து கொள்வது தனித்துவ தரிசனம் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வேதாகம உவமை தரிசனம். இந்த உவமை தரிசனம்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வேதத்தில் ஒரு உவமைகளை படிக்கிறோம். நோய்களை குணமாக்கினா, பிசாசுகளை துரத்தினா, பகல சகல விதமான அற்புதங்களை எல்லாம் செய்தார். இதெல்லாம் நம்ம படிக்கிற பட்சத்தில் அந்த உவமையை போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதம் செய்வார் என்பதை விசுவாசிக்கிற ஒரு சிந்தனை தான் வேதாகமத்திலிருந்து உவமை தரிசனம். சரி, இந்த உவமை தரிசனம் இதில் மாத்திரம்தான் அப்படின்னாக்க அப்படியும் கிடையாது. ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தை குறித்து அநேக உவமைகள் சொல்றார். அப்போ வேதத்தை அறிந்து கொள்வதற்கு, பரலோக ராஜ்யத்தை புரிந்து கொள்வதற்கு வேதத்தின் நிமித்தமாகவே பல உவமைகள் சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த உவமைகள் எல்லாத்தையும் அர்த்தம் பண்ணி கொண்டு நாம் தரிசனம் அடைகிற காரியங்கள் அனைத்துமே உவமையினால் வருகின்ற தரிசனம். வேதாகம வேத எழுத்துக்களினால் வருகின்ற உவமை தரிசனம், அதான் வேதாகம உவமை தரிசனம் என்று சொல்லப்படுகிறது. அதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்கலாம். அதாவது மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழு முப்பதுல சொல்லப்படுகிறது. மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழு முப்பதுல சொல்லப்படுகிறது. இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு விசுவாசிக்கிறீ உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்காக கடவது என்றார். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார் என்பதே ஆமென். சரி, இந்த இடத்துல அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது. அவர்கள் விசுவாசிய விசுவாசம் இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று நீங்கள் விசுவாசிக்கிறீங்கன்னா ஒன்று, ஆமாம் ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம். எனவே இந்த வேதத்தில் இந்த காரியங்கள் விசுவாசத்தின் நிமித்தமாக ஆனது என்பதை குருடர்கள் உணர்வார்களானால் அவர்களுக்கும் தேவன் அற்புதம் செய்ய சித்தமுள்ளவராக இருக்கிறார்.
அப்போ இது ஒரு வேதாகமத்தினால் உவமையினால் வருகின்ற தரிசனம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். எனவே இப்பொழுது இந்த இரண்டு காரியங்களை நம்ம பார்த்தோம். மூன்றாவது காரியம் வேதாகம போதக தரிசனம். இந்த போதக தரிசனம் என்பது என்ன? வேதத்தில் அநேக போதகர்கள் உண்டு. அதில் பிரதான போதகர் தான் இயேசு சாமி. மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்தில் சுமார் மலை பிரசங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாவது அதிகாரம் மூன்றிலிருந்து பத்து வசனங்கள், அதில் ப பத்தாவது வசனம் வரை இருக்கின்ற மலை பிரசங்க பிரசங்கம் ரொம்ப அருமையான, அதெல்லாம் ஒரு போதக தரிசனம். இப்போ அந்த போதக தரிசனங்களை உள்வாங்கி நாம் என்ன பண்ணணும்? நாம் கடவுளுக்கு ஏதுவான காரியங்களை செய்யணும். சரி, இது வேதத்தில் ஒரு போதகர் மட்டுமா? இல்லை. நீதிமொழி ஒரு போதகனால் எழுதப்பட்டது அப்படின்னா சாலமோனால் எழுதப்பட்டது. தாவீது சங்கிய சங்கீதக்காரனாகிய தாவீது அவர் ஒரு போதகம் பண்ணுகின்ற காரியங்கள்லாம் அதில் நம்ம பார்க்குறோம். இன்னும் அப்போஸ்தலனாகிய பேதுரு, அப்போஸ்தலனாகிய பவுல், இவர்கள் எழுதின எழுதிய ஒவ்வொரு புத்தகங்களும் போதக தரிசனமாக இருக்குது. அதை நம்ம படிக்கப்படும் பொழுது அதிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் அடைவோமானால் அது போதக தரிசனமாக செயல்படுகிறது. எனவே இப்போ அதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக நம்ம பார்ப்போம். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் ஐந்திலிருந்து ஐந்தாவது அதிகாரம் மூன்றிலிருந்து பத்தாவது வசனம் வரைய அருமையான பிரசங்கங்கள் நம்ம பார்க்கலாம். அதில் ஒன்று, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அதாவது ஐந்து மூன்றில் சொல்லப்படுகிறது. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்பதை சொல்லப்படுகிறது. அப்போ இந்த பூமியில் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு வாழ்க்கை அப்படின்னா நான் தான் ஆளு, எனக்கெல்லாம் தெரியும் என்ற எண்ணங்கள் இல்லாமல் நம்மள்கிட்ட எவ்வளோதான் இருந்தாலும் மற்றவர்களை கனம் பண்ணுகின்ற எண்ணம் அல்லது அந்த பண்புகள் உள்ள ஒரு மனுஷர்களாக சாந்தம், தாழ்மை, பொறுமை, பிறர்களை நேசிக்கிறது, இது மாதிரியான ஒரு எளிமையான ஒரு சிந்தனைகள், எளிமையான ஒரு குணங்கள் இருக்குமானால் நம்மெல்லாம் பாக்கியவான்கள், நம்ம பரலோக ராஜ்யத்துக்குரியவர்கள்னு சொல்லப்படுது. எனவே பரலோக ராஜ்யத்தின் வழிகளே எங்கே இருக்குது அப்படின்னா ஆவியில எளிமை உள்ள ஒரு குணத்தில் இருக்குது. அந்த குணத்தில் நாம் ஜீவிக்கப்படும் பொழுது பரலோக ராஜ்யத்தை அடைய முடியும். இதுக்கு நான் பரலோக ராஜ்யம் செல்லுவேனான்ட்டு இன்னொரு பாஸ்டர்கிட்ட கேட்கணும் அவசியமே கிடையாது. உங்கள்கிட்ட இந்த குணங்கள் இருந்தாவே நீங்கள் பரலோக ராஜ்யம் செல்வீர்கள் என்று வேதத்தின் நிமித்தமாக போதகராகிய சிறந்த போதகராகிய இயேசுசாமியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நம்மள்கிட்ட நான் அந்த ஆவியில எளிமைக்கு ஏதுவான ஒரு குணங்கள் அவசியம், மற்றவர்களை கனம் பண்ணுகின்ற குணங்கள் அவசியம். இதை குறித்து எவ்வளவோ சொல்லலாம். ஏனென்றால் நம்மள்கிட்ட இருக்கிற பலவீனமே அதுதான். அதை நாமளே யோசிக்கிற தன்மை கிடையாது. அப்போ நம்மள்கிட்ட என்னென்ன தேவனுக்கு ஒரு வெறுப்பான காரியங்கள் நம்மள்கிட்ட இருக்கிறதோ அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். அதை விட்டு நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன் அது மட்டும் இருந்தால் போதும்னு நினச்சிட்டு நம்மள்கிட்ட அகங்காரம், ஆணவம், இருமாப்பு, பெருமை, மேட்டிமை, இது போன்ற துன்மார்க்கமான குணங்கள் இருக்குமானால் அதை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்தவர்களாக இருந்துட்டு பல பேர் ஜாதி வித்தியாசத்தில் இன்னும் மோசமான நிலைமைகளாக இருக்கும். ஆனால் அந்த ஜாதி இந்த ஜாதி என்று சொல்லுகிற ஒரு மனநிலை. அதுமாரி பண விஷயத்தில் பணம் இருந்தால் பணம் இல்லாதவர்களை மதிக்கிறது கிடையாது. நல்லா படிப்பு இருந்தால் படிப்பு இருக்கிறவங்க படிப்பு இல்லாதவங்கள மதிக்கிறது கிடையாது. ஏன் நம்ம அப்பா அம்மாவையே மதிக்கிறது கிடையாது. நான் நல்லா படிச்சிட்டேன், நீ என்ன ஒன்றுமே படிக்கல. ஆக்சுவலாக படிக்க வச்சது அவங்க நம்மளுடைய அப்பா அம்மாவாக தான் இருக்கும். கொஞ்சம் படிச்சிட்டோம்னா உனக்கு உன் புத்தி இல்லையா, அறிவு இல்லையா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பிள்ளைகள் எவ்வளோ பேர் போனது உண்டு. என்ன சொல்கிறேன்னா, அந்த எளிமை குணங்கள் வேணும், மற்றவர்களை மதிக்கின்ற அந்த சிந்தனைகள் வேணும். எந்த விதத்தில் நீ உயர்ந்தாலும் அந்த உயர்வினாலும் நீ பெருமை அடைய முடியாது. எந்த அளவுக்கு நீ உயர்ந்தாலும் தாழ்ந்தவர்களை கனம் பண்ணுவதினால் அந்த உயர்வுகளை நாம் அதை விட அதிகமாகவே அடைய முடியும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை. அப்படி நம்ம ஜீவிப்போமானால் பரலோக வாசல் நமக்காக திறந்திருக்கிறது என்பதை இயேசுசாமியானவர் போதகத்தின் நிமித்தமாக உணர்த்துகிறார். எனவே வர நாட்களில் நாம் ஆவியில எளிமையுள்ளவர்களாக இருப்போம், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாக மாறுவோம். சரி, எனவே இப்பொழுது நம்ம வேத எழுத்துக்களின் தனித்துவ தரிசனம், மற்ற ஓமை தரிசனம், போதக தரிசனம் என்ற மூன்று தரிசனங்களை பார்த்தோம். வருகின்ற நாட்களில் அதே வேத எழுத்துக்களில் சொப்பன தரிசனம், வேத எழுத்துக்களில் நிழலோட்ட தரிசனம், வேத எழுத்துக்களில் தேவ வார்த்தையின் தரிசனம், முகமுகமான தேவன் முகமுகமாக பேசுகிற தரிசனம் என்று மற்ற காரியங்களையும் இந்த வேதாகம தரிசனத்தின் உள்ளடக்கத்தில் இருக்கின்ற மற்ற தரிசனங்களையும் பார்க்கலாம். மற்ற ஆறு தரிசனங்களையும் நாம் பிறகு பார்ப்போம். எனவே தேவன் ஏழு விதங்களில் செயல்படுகிறார். அந்த ஏழுகளிலும் லிங்க் இருக்குது. அதை நம்ம தயவு செய்து புரிஞ்சு ஒவ்வொன்றையும் தியானித்தோமானால் தேவ சமூகத்துக்குரியவர்களாக மாற முடியும். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.